Friends, welcome back to the cooking with Kavi. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள்லாம் பூத்திருக்கு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாமந்தி பூ பார்த்தீங்கன்னா நிறைய பூத்திருக்கு. அது ஒன் ஒரே ஒரு களை தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு தொட்டி சாமந்தி பூ எங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு களையும் நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி நாங்கள் வைக்கும் போது அது நல்லா துளிர் விடுதுங்க.
அதனால் நாங்கள் பூவெல்லாம் பறித்து எடுத்துடுறோம். இப்போ எங்கள் பாட்டி தான் சாமந்தி எல்லாமே பறித்து எடுக்கிறாங்க. அது வந்து பறிக்கும் போது இன்னொரு ஒரு இடத்துல வந்து துளிர் விடும். பறிக்கலைன்னா அது அப்படியே காஞ்சி போயிடுதுங்க. இப்போ எங்களுக்கு வந்து இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. செகண்ட் டே பார்க்கும் போது பன்னீர் ரோஸ் பூத்துருந்தது. அதை தான் நம்ம இப்போது எடுத்துடலாம். பன்னீர் ரோஸ் வந்து நம்ம அதிலே செடியிலே விட்டுட்டோன்னா காஞ்சிடும். பண்ணணும், ஏன்னா கையில் வந்து பிக்கக்கூடாது. எப்போவுமே ரோஸ் வந்து கட் பண்ணி எடுத்தால் தான் இன்னொரு இடத்துல துளிர் விடும்.
இந்த செடி பார்த்திங்கன்னா நார்மல் ரோஸுங்க. இது வந்து பூக்கும் போது ரொம்பலாம் பூக்கவே இல்லை. நாங்கள் மருந்து வச்சோம். அதுக்கப்புறம் மருந்து வச்சதுக்கப்புறம் பாருங்க, ஒரு களையிலே எத்தனை பூ விட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் வாங்கி வைக்கும் போது ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பூவெல்லாம் பூக்கவே இல்லை. நாங்கள் கட் பண்ணி விட்டோம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மருந்தும் வச்சதுனால இந்த மாதிரி பூ பூத்துருக்கு. மழை வந்ததுனால தாங்க செடிங்களுக்கு வந்து புதுசாக துளிரெல்லாம் வந்திருக்கு. இந்த செடி பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ கூட ரொம்ப பூக்கவே இல்லை, காஞ்ச மாதிரி தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பூ பூக்குது சங்குப்பூ. இது வந்து ரோஸ் பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறுங்க. முதல்ல வந்து எல்லோ கலராக வந்தது, அதுக்கப்புறமேட்டு ரெட் கலராக மாறுது. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு ரோஸ் தான் பூக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அப்போது ஒரு பூ பூத்துருந்தது. இது வந்து அடுக்கு பூன்னு சொல்லுவாங்க. ரோஸ்லேயே அடுக்காக வரும். பார்த்திங்கன்னா கஸ்தூரி பூ பூத்துருக்குதுங்க. ஆனால் லைட்டாக போயிட்டே இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பூக்குது. இது வந்து ஒயிட்டில் இருக்குது. நாங்கள் வந்து ஒயிட் தான் வச்சிட்ருக்கோம். இன்னும் நிறைய கஸ்தூரி வாங்கணும். அடுத்த தடவை பார்க்கும்போது ரோஸ் கலர் கஸ்தூரியும் நம்ம வீட்டில் இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க அந்த வீடியோவும். மரம் வந்து பூத்துருக்கு. ஒரே தொட்டியில் தான் வச்சுருக்கோம். அது விதைய எடுத்து நிறைய போட்டால் நிறைய வளருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டை பூ வச்சுருக்கோம். கொண்டை பூவும் இப்போ தான் போட்டிருக்கோம் விதை. இப்போ தான் கொஞ்சமாக வளருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடி தோட்டத்தில் பூத்திருக்கும் பூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.